காடே அமைதியாய் இருந்தது. வீசிய காற்றில் மரக்கிளைகள் அசைந்தன. இலைகள் உரசும் சத்தம் தவிர மற்றபடி எங்கும் ஒரே அமைதி. சேவல் ஒன்று தயங்கியபடி வந்தது. சுற்றுமுற்றும் பார்த்தது. மெதுவாய் நடந்து செடி கொடிகளின் மறைவிற்கு வந்தது. யாராவது பார்க்கிறார்களா என நோட்டமிட்டது. யாரும் தன்னை பார்க்கவில்லை என்பதை உறுதி செய்த சேவல்,
யார் அது? நான் தான், மேலே பார். என்ன பாட்டு பலமா இருக்குதா? என்ன விசேஷம்? ஒண்ணுமில்ல, நாளைக்கு பறவைகளுக்கான நாளைக்கு காட்டுல பறவைகளுக்கான பாட்டு போட்டி நடக்குதுல்ல, அதுல எனக்கும் கலந்துக்க ஆசை. அதான் பா பாடி பயிற்சி எடுக்கிறேன். நல்லா தான் பாடுற. நாளைக்கு நீயும் போட்டியில கலந்துக்க. என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மொத்த காடுமே ஒன்று கூடிவிட்டது. போட்டியில் கலந்து கொள்ள வந்த பறவைகள் மேடை அருகே வரிசையில் நின்றன. ஒவ்வொருவரின் பெயரையும் ஆந்தை மாமா எழுதி கொண்டே வந்தது. குருவி மேடைக்கு பறந்து வந்தது. ஒலிபெருக்கி முன்னே நின்றது.
அன்பு நண்பர்களே, இன்று நம் காட்டில் அனைத்து பறவைகளுக்கான பாட்டு போட்டி நடைபெறுகின்றது. இதில் யார் நன் இதில் யார் நன்று அதிக நேரம் எடுத்து பாடுகிறீர்களோ அவர்கள் சந்தோஷமாகவும் கைத்தட்டி சிரிப்பார்கள். அவர்களுக்கே பரிசு வழங்கப்படும். இந்த போட்டிக்கு நடுவராக இருந்து நல்ல தீர்ப்பினை வழங்கிட உங்கள் உங்களின் அனைவரின் சார்பாக நம் மயிலை மேடைக்கு அழைக்கிறேன்.
முதலில் பாட மைனாவை அழைக்கிறேன். நல்லா பாடினீங்க, போதும், உன் இடத்துக்கு போ. அடுத்த போட்டியாளராக உங்களுக்கு பிடித்தமான பாடலை பாட வருகிறார் கிளியரசன். நம்ம அடுத்த போட்டியாளர் சேவல், வாங்க மேடைக்கு.
கக் கக் கக்கர கா கா கக் கக் கக்கர கா கா கக் கக் கக்கர கா கா கக் கக் கக்கர கா கா.
தூங்குறவங்களை எழுப்புறதே உன் பாட்டா இருக்கு. அருமையான பாட்டு. போதுப்பா, நிப்பாட்டு. மற்ற பறவைகள்லாம் சேர்ந்து கத்தின.
அடுத்த போட்டியாளராக கழுதை மேடைக்கு அழைக்கிறேன். கவ் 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 கவ். இப்ப பாட போறது நம்ம கொக்கு.
என்னாச்சு? பாடு பாடு.
அடுத்த இப்ப அடுத்த போட்டியாளராக நம்ம குயிலை மேடைக்கு அழைக்கிறேன்.
இன்னும் கொஞ்ச நேரம் பாடு, இன்னும் கொஞ்ச நேரம் பாடு.
இந்த போட்டியின் கடைசி போட்டியாளராக காக்கா வருகிறார்.
நீ எல்லாம் பாட்டு பாட வந்துட்ட, யாரு கேட்டா உன்னைய? போதும்டா சாமி.
பெருசா வந்துட்ட பாடுறது.
சொல்லு, நீ சொல்லு.
பாருங்க, காக்கா பாட வரும்போது கேலி செஞ்சீங்க. ஆனா தயங்கி நிக்காம விட முயற்சியோட பாடுச்சு. அது மட்டும் இல்ல, நிறைய பயிற்சி எடுத்து புது புது ராகத்திலே பாடிருக்கு. எல்லாரோட அதுவும் இல்லாம நீங்க கைத்தட்டி பாராட்டுற அளவுக்கு அரை மணி நேரம் பாடியிருக்கு. எல்லாரோட குரலுக்கும் ஈர்ப்பு ஒண்ணு இருக்கு. அது போல ஒவ்வொரு குரலுக்குள்ளும் அழகும் இருக்கு. நமக்கு இன்னைக்கு தான் காக்கா குரலோட சிறப்பு தெரிஞ்சிருக்கு. முயற்சியும் பயிற்சியும் இருந்தாலுமே எல்லாராலும் பாட முடியும்னு இந்த போட்டி மூலமா காக்கா நமக்கு நிரூபிச்சு காட்டியிருக்குதான். பாடியதோடு மற்றவர்களுக்கும் ஒரு தன்னம்பிக்கையை ஊட்டிய காக்காவுக்கு இந்த பாட்டு போட்டியில் முதல் பரிசு வழங்கி பாராட்டுகிறேன்.